எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு காமாட்சி அம்மனுக்கு இது எட்டாவது வாரம், எட்டாவது வெள்ளிக்கிழமை. எட்டு விளக்கு அகல் விளக்கு நெய் திரி போட்டு ஏற்றி வச்சுருக்கேன்.
மங்களம் சேர
நைவேத்தியம் பானகமும் வெத்தலை பாக்கு பழமும் நைவேத்தியம் பண்ணியிருக்கேன்.
காஞ்சி நகர் வந்த காமாட்சி மிசை துங்க உலக பதிகம் சொல்லவே.
மகா நைவேத்தியம் காத்தாலேயே பண்ணிட்டேன் பண்ணியிருக்கேன். இப்போ காமாட்சி விருத்தம் நான் படிக்கலான்னு இருக்கேன். இதனுடைய தொடர்ச்சியாக காமாட்சி விருத்தத்தோட ஆரம்பம் இது தொடர்ச்சியாக இப்போ படிக்கலான்னு இருக்கேன்.
திங்கள் பயமருவும் பணியணியும் பரமன் புலந்தனில் மகிழும் கயமுக ஐங்கரன் இருதாள் காப்பு. கயமுக ஐங்கரன் இருதாள் காப்பு.
சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே, சுக்கிர வாரத்தில் உனை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவாய். சிந்தைதனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவாய். ஜெகமெல்லாம் உன்மாய புகழ்வென்னாலாமோ சிறிய நாள் முடிந்திடாது. சொந்த உண்மைந்தனாய் எந்தனை ரட்சிக்க சிறிய கடன் உன்னதம்மா. சிவ சிவ மகேஸ்வரி பரமனிடை ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீ. அந்தரி துரந்தரி நிரந்தரி பரம்பரி அநாத ரட்சகியும் நீயே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது பாடகம் தண்டை கொலுசும். பச்சை வைடூரியம் இச்சையாய் இழைத்திட்ட பாதச் சிலம்பின் ஒலியும். முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலை அழகும். முழுதும் வைடூரிய புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும். சுத்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலும் செங்கையில் பொன் கங்கணமும். ஜெகமெல்லாம் விலை பெற்ற முகமெல்லாம் ஒளியுற்ற சிறு காது கொப்பின் அழகும். அத்திவரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியனார் சொல்ல திறமோ. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே.
கதியாக உந்தனை கொண்டாடி நினது முன் குறைகளை சொல்லி நின்று கொடுமையாய் என் மீது வறுமையாய் வைத்து நீ குழப்பமாயிருப்பதேனோ? சதிகாரி என்று நான் அறியாமலும் தன்னை சதமாக நம்பினேனே. சற்றாகிலும் மனது வைத்தென்னை ரட்சிக்க சாதகம் உனக்கில்லையோ? மதி போல ஒளியுற்ற புகழ் நெடுங்கரமுடைய மதகஜனை ஈன்ற தாயே, மாயனது தங்கையே பரமனது மங்கையே மயானத்தில் நின்ற உமையே. அதிகாரி என்று நான் ஆசையாய் நம்பினேன் அன்பு வைத்தென்னை ஆழ்வாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பூமியிற் பிள்ளையாய் பிறந்து வளர்ந்து நான் பேரான ஸ்தலமும் அறியேன். பெரியோர்கள் தரிசனம் ஒரு நாளும் கண்டு நான் போற்றி கொண்டாடி அறியேன். மாமி என்றுன்னை சிவகாமி என்றே சொல்லி வாயினால் பாடி அறியேன். மாதா பிதாவினது பாதத்தை நானுமே வணங்கி கொண்டாடி அறியேன். சாமி என்றே சொல்லி சதுருடன் கை கூப்பி சரணங்கள் செய்து அறியேன். சத்குருவின் பாதார விந்தங்களை கண்டு சாஷாங்க தெண்டனிட்டறியேன். ஆமிந்த பூமியில் அடியனை போல் மூடன் ஆட்சி நீ கண்டதுண்டோ? அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பெற்ற தாய் என்றுன்னை மெத்த உன் நம்பி நான் பிரியமாயிருந்தேன் அம்மா. பித்தலாட்டக்காரி என்று நான் அறியாது உன் புருஷனை மறந்தேன் அம்மா. பக்தனாயிருந்து உன் சித்தமும் இறங்காமல் பாராமுகம் இருந்தாய். பாலன் நான் எப்படி விசனம் இல்லாமலே பாங்குடன் இருப்பதம்மா. இத்தனை மோசங்கள் ஆகாது ஆகாது, இது தர்மம் அல்லவம்மா. எந்தனை ரட்சிக்க சிந்தைகள் இல்லையோ, இது நீதி அல்லவம்மா.
அத்திமுகனாசையால் இப்புத்திரனை மறந்தாயோ அதை எனக்கருள் புரிகுவாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. மாயவன் தங்கை நீ மரகதவல்லினி மணிமந்திரகாரிணியே. மாயா சுரூபிணி மகேஸ்வரியுமானனி மலையரையன் மகளானனி. தாயே மீனாட்சினி சர்க்குணவல்லினி தயாநிதி விசாலாட்சினி. தாரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகியும் நீ சரவணனை ஈன்றவளும் நீ. பேய்களுடன் ஆடினி அத்தனிட பாகமதில் பேரு பெற வளர்ந்தவளும் நீ. பிரணவஸ்வரூபிணி பிரசன்னவல்லினி பிரிய உண்ணாமுலையும் நீ. ஆயிமகமாயினி ஆனந்தவல்லினி அகிலாண்டவல்லினியே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பொல்லாத பிள்ளையாய் இருந்தாலும் பெற்ற தாய் புத்திகள் சொல்வதில்லையோ. பேய் பிள்ளையானாலும் தான் பெற்ற பிள்ளையை பிரியமாய் வளர்க்கவில்லையோ. கல்லாகிலும் மூச்சு நில்லாமல் வாய்விட்டும் கதறி நான் அழுத குரலில் கடுகதனில் எட்டில் ஒரு கூறுவதிலாகில் உன் காதினில் நுழைந்ததில்லையோ. இல்லாத வன்மங்கள் என் மீது ஏனம்மா இனி விடுவதில்லை சும்மா. இருவரும் மடிபிடித்து தெருதலில் வீழ்வதும் இது தருமமல்லவம்மா. எல்லாரும் உன்னையே சொல்லியே ஏசுவார் இது நீதி அல்லவம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. முன்னையோர் ஜென்மாந்திரம் என்னென்ன பாவங்கள் இம்முடன் செய்தானம்மா. மெய்யென்று பொய் சொல்லி கைதனில் பொருள் தட்டி மோசங்கள் பண்ணினேனோ. என்னமோ தெரியாது இச்சனம் தன்னிலே இக்கட்டு வந்ததம்மா. ஏழை நான் செய்த பிழை தாய் பொறுத்தருள் தந்து என் கவலை தீருமம்மா. சின்னங்களாகாது ஜெயமில்லையோ தாயே சிறுநாணமாகுதம்மா. சிந்தனைகள் என் மீது வைத்து நற்பாக்கியமருள் சிவசக்தி காமாட்சி நீ.
அன்ன வாகனமேறி ஆனந்தமாக உன் அடியே முன் வந்து நிற்பாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. எந்தனைப் போலவே ஜனனம் எடுத்தோர்கள் இன்பமாய் வாழ்ந்திருக்க, யான் செய்த பாவமோ இத்தனை வறுமையில் உன்னடியே தவிப்பதம்மா. உன்னையே துணை என்று உறுதியாய் நம்பினேன் உன் பாதம் சாட்சியாக. உன்னையன்றி வேறு துணை இனி யாரையும் காணேன் உலகம் தன்னில் எந்தனுக்கு. பின்னை என்றெண்ணி நீ சொல்லாமல் என் வறுமை போக்கடித்து என்னை ரட்சி. பூலோகமெச்சவே பாலன் மார்க்கண்டன் போல் பிரியமாய் காத்திடம்மா. அன்னையே இன்னும் உன்னடியேனை ரட்சிக்க அட்டி செய்யாதே அம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. பாரதனில் உள்ளளவும் பாக்கியத்தோடென்னை பாங்குடனே ரட்சிக்கவும், பக்தியாய் உன் பாதம் நித்தம் தரிசித்த பாலருக்கருள் புரியவும், சீர்பெற்ற தேகத்தில் சிறு பிணிகள் அணுகாமல் செங்கரியன் அணுகாமலும், சேய நிற பாக்கியம் செல்வங்களை தந்து ஜெயம் பெற்று வாழ்ந்து வரவும், பேர் பெற்ற காலனை பின்தொடர ஒட்டாமல் பிரியமாய் காத்திடம்மா. பிரியமாய் உன் மீதில் சிறிய நான் சொன்ன கவி பிழைகளை பொறுத்து ரட்சி. ஆறுதலில் மணல் குவித்து அரிய பூஜை செய்த என் அம்மையே காம்பரி நீயே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. எத்தனை ஜனனம் எடுத்தேனோ தெரியாது இப்பூமி தன்னிலம்மா. இனியாகிலும் கிருபை வைத்தென்னை ரட்சியும் இனி ஜனனம் எடுத்திடாமல் முத்தி தர வேண்டுமென்று உன்னையே தொழுது நான் முக்காலும் நம்பினேனே.
முன்னும் பின்னும் தோணாத மனிதரை போல நீ முழித்திருக்காதே அம்மா. வெற்றி பெற உன் மீது பக்தியாய் சொன்ன விருத்தங்கள் பதினொன்றையும் விருப்பமுடன் நீ கேட்டு அளித்திடும் செல்வத்தை விமலனாயேச போராய். அத்தனிட பாகத்தை விட்டு வந்தேயன் அருங்குறையை தீரும் அம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. காமாட்சி தாயே துணை. இந்த காமாட்சி விருத்தத்தை தினமுமே சொல்லலாம். இந்த மாதிரி விளக்கேற்றி வச்சுட்டு காமாட்சி அம்மனுக்கு விளக்கேற்றி வச்சுட்டு இதை பாடினா ரொம்ப ரொம்ப விசேஷம். நமஸ்காரம்.